முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. வேலைப்பாட்டுக்கு ஏற்ற சிறந்த முத்துமணிகளை மூங்கில்கள் உதிர்க்கும் பழனிமலையில் வந்து அமர்ந்த பெருமாளே என்று பழனிமலையை சிறப்பாக வர்ணிக்கும் இலகு கனி என்னும் பாடல் இன்று இடம்பெறுகிறது. பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் மகாகவியின் புதிய ஆத்திசூடி மற்றும் அவை பிராட்டியின் ஆத்திசூடியின் பாடல்களை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
இலகு கனி மிஞ்சு பொழியிரவு துஞ்சும் இருவிழிய நெஞ்சு முகமீதே. இலகு கனி மிஞ்சு பொழியிரவு துஞ்சும் இருவிழிய நெஞ்சு முகமீதே. இசை முர சுரும்பு இளைமுலையரும்பு இலகிய கரும்பு மயலாலே. இசை முர சுரும்பு இளமுலையரும்பு இலகிய கரும்பு மயலாலே. நிலவில் உடல் வெந்து கரிய அலமந்து நெகிழும் உயிர் நொந்து மதவேளால்.
நிலவில் உடல் வெந்து கரிய அலமந்து நெகிழும் உயிர் நொந்து
மதவேளால். நிலகழியோ நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடு இறந்து படலாமா. நிலகழியோ நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடு இறந்து படலாமா. உலவினை அடைந்து படுமணி கலம் புது மலரணிந்த கதிர்வேலா.
உலகினை அடைந்து படுமணி கலந்து
புது மலரணிந்த கதிர்வேலா. புழுகழ மணந்த குரமகள் குறும்ப பொறமுகை உடைந்த தொடை மார்பா.
புழுகெழ மணந்த
குரமகள் குறும்ப பொறமுகை உடைந்த தொடை மார்பா. பல நிறமிடைந்த விழுசிறை அலர்ந்த பருமையில் அடைந்த முகவீரா.
பல நிறமிடைந்த விழுசிறை அலர்ந்த பருமையில் அடைந்த
முகவீரா. பனை பணி சிறந்த தரள மணி சிந்து பழனி மலை வந்த பெருமாளே.
பனை பணி சிறந்த
தரள மணி சிந்து பழனி மலை வந்த பெருமாளே. நிலையழியும் நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ? பனை பணி சிறந்த தரள மணி சிந்து பழனி மலை வந்த பெருமாளே.
இலகு கனிமிஞ்சி மொழி இரவு துஞ்சும் இருவிழி என் நெஞ்சு முகமீதே இசைமுரல் சுரும்பும் இளமுலை அரும்பும் இலகிய கரும்பும் மயலாலே. நிலவில் உடல் வெந்து கரிய அலமந்து நெகிழும் உயிர் நொந்து மதவேளால் நிலை அழியும் நெஞ்சில் அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ. நெகிழ்ச்சியூறும் உயிர் நொந்தும் காமத்தை ஊட்டும் மன்மதனால் தனது நிலை அழிந்து போகும் நெஞ்சில் நாயகன் வந்து குடிபுகுந்த அந்த நினைவு ஒன்றையே கொண்டு இறந்து படுதல் நீதியா? நாயகனாகிய நீ வந்து உன்னையே நினைந்து நையும் இவளுக்கு அருள் புரிய வேண்டும் என்றபடி. புனவினை அளைந்து படுமணி கலந்து புதுமலர் அணிந்த கதிர்வேலா. புலாலை மாமிசத்தை கலந்து ஒலிக்கின்ற மணியுடனே புது மலர்களைச் சூடியுள்ள ஒளி செய்யும் வேலை ஏந்தினவனே. புழுகேழ மணந்த குரமகள் குறும்பை பொறமுகை உடைந்த தொடை மார்பா. புனுகு நறுமணம் வீச மணந்து கொண்ட குரமகள் வள்ளியின் தென்னங்குரும்பி போன்ற கொங்கைகள் தாக்குதலால் மொட்டு விரிந்த மலை மார்பனே. பல நிறம் அடைந்த விழு சிறை அலர்ந்த பருமையில் அடைந்த குக வீரா. பல நிறங்கள் நெருங்கியதாய் விழுந்து போகும் தன்மையை உடைய சிறகுகள் பறந்து ஒளிரும் பருத்த மயிலை அடைந்துள்ள குக வீரனே. பனை பணி சிறந்த தரள மணிசிந்து பழனி மலை வந்த பெருமாளே. மூங்கில்கள் வேலைப்பாட்டுக்கு தக்கதான சிறந்த மணிகளை உதிர்க்கும் பழனிமலையிலே வந்து அமர்ந்துள்ள பெருமாளே, அவர் குடி புகுந்த நினைவோடும் இறந்து படலாமோ.
மகாகவி ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் புதிய ஆத்திசூடியின் ஆறாம் வரி ஊன் மிக விரும்பு. ஊன் மிக விரும்பு என்றால் அளவுக்கு மீறி சாப்பிட வேண்டும் என்று பொருள் அல்ல, நன்றாக நல்ல உணவாக சாப்பிட வேண்டும் என்று பொருள். உடலினை உறுதி செய்ய முதலில் நன்றாக சாப்பிட வேண்டும். போதுமான அளவிலே நல்ல சத்துள்ள உணவாக சாப்பிட வேண்டும். நமது நாட்டு உணவு வகைகள் மிகவும் சிறந்தவைகள், சத்துள்ளவைகள். நமது உணவுப் பொருட்களில் பல வகை தானியங்கள், காய்கறி, கனிவகைகள், பால் முதலியவை அதிகம் இருக்கின்றன. அத்துடன் உணவு நல்ல முறையிலே செரிப்பதற்காக நல்ல மருத்துவ குணமுள்ள பல பொருட்களும் உணவிலே சேர்ந்திருக்கின்றன. மிளகு, வெள்ளை பூண்டு, இஞ்சி, லவங்கம், கருவேப்பிலை, வெங்காயம், சீரகம் போன்றவை உணவுப் பொருட்கள் மட்டுமல்ல, நல்ல மருத்துவம் உள்ள பொருட்களாகும். இவையெல்லாம் நமது உணவிலே அன்றாடம் உபயோகத்தில் உள்ளவையாகும்.
உணவு வகையில் சுவைகளில் அறுசுவையாக பிரித்து அனுபவபூர்வமாக ஆய்வு செய்து உணவுப் பொருள்களையும் நமது முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உப்பு, துவர்ப்பு, காரம் என அறுசுவைகளும் நமது உணவிலே இருக்கின்றன. இவைகளை சீரான வகையிலே நம் உணவிலே எடுத்துக்கொண்டால் நல்ல சுவை மட்டுமல்ல, நமது உடல் நலனுக்கு உகந்தவையாகும். இத்தகைய பல்வேறு உணவு வகைகளை நாம் போதுமான அளவிலே உற்பத்தி செய்து கொள்வதற்கும் நமது நாட்டில் கிராமங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி போதுமான இடம், தட்பவெட்பம் ஆகியவைகளும் தாராளமாக இருக்கின்றன. அவைகளை வீணாக்காமல் சிக்கனமாகவும் சீராகவும் பயன்படுத்தினால் நமக்கு தேவையான பல பொருளையும் உற்பத்தி செய்து கொள்ளலாம். எனவே நல்ல உணவு வகைகளை நன்றாக சாப்பிட வேண்டும் என்பது பாரதியாரின் கருத்தாகும். அதையே ஊன்மிக விரும்பு என்று போதிக்கின்றார். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பது பழைய வாக்கு. அதை மறந்து பெரிதினும் பெரிதுகேள் என்று கூறுகிறார். மீதும் விரும்பேல் என்னும் பழைய வாக்கிற்கு மாறாக ஊன் மிக விரும்பு என்று பாரதி கூறுகிறார். நன்றாக சாப்பிடு என்றார். அப்பொழுதுதான் உடல் வலுவாக இருக்கும். தீ அளவின்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றிப்படும். ஒருவன் தன் பசியின் அளவு அறியாமல், தன் உடலுக்கு என்ன உணவு தேவை, எந்த அளவு உண்ண வேண்டும் என்பதை அறியாமல் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் அவன் உடலிலே அளவுக்கு அதிகமான நோய்கள் வரும். ஊன் என்றால் உணவு என்பது பொருள். பாரதி உணவை பற்றி ஊன் மிக விரும்பு, உணவை அதிகமாக விரும்பு என்று சொல்வதற் போல இதை பலர் தவறாக அர்த்தப்படுத்திக் கொள்கிறார்கள். பாரதி உணவின் தேவையை வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் என்று சொல்லும் பொழுது எத்தகைய ஒரு கருத்தை அவர் மனதிலே வைத்து இவ்வாறு சொல்லியிருப்பார். பாரதியின் சின்ன சங்கரன் கதை என்னும் சிறுகதையிலே வரும் கதாபாத்திரம் மகாராஜ ராஜ பூஜித மகாராஜ ராஜஸ்ரீ ராஜ மார்த்தாண்ட சண்ட பிரசண்ட அண்ட பகிரண்ட கவுண்டாதி கவுண்ட கவுண்டனூராதிபர் ராமசாமி கவுண்டர். எவ்வாறு ஒருவர் உணவு உண்ண வேண்டும் என்பதை சொல்லுகிறார். ஒரு கை நிறைய சோறு எடுத்தால் அதுதான் ஒரு கவளம். சாத்திரப்படி முப்பத்தி ரெண்டு கவளம் சாப்பிட வேண்டும். முப்பத்தி ரெண்டு வதோடு நிறுத்திவிட வேண்டும். பிறகு ஒருபொழுதும் முப்பத்தி ரெண்டு கவளத்திற்கு குறையவே செய்யலாகாது. இவ்வாறு ராமசாமி கவுண்டரின் வசனத்தை சொல்லி முடித்த பாரதி ஹாஸ்யத்துடன் இந்த அறிவுரை ரங்கன் என்ற கதாபாத்திரத்திற்கு பயன்பட்டதோ இல்லையோ, ஜமீன்தாரருக்கு சரிப்பட்டு வந்தது. கவளம் குறையவும் இல்லை, அவர் மெலியவும் இல்லை என்று சொல்கிறார். இந்த முப்பத்தி ரெண்டு கவளம் என்பது இறந்தவரின் பன்னிரெண்டாம் நாள் காரியத்திலே இறந்தவராக ஒருவரை பாவித்து ஒருவருக்கு அளிக்கப்பட வேண்டிய உணவு. தற்காலத்தில் அதற்கு ஆள் இல்லாததால் அக்னியில் சமர்ப்பணம் செய்து நிறைவேற்றுகிறார்கள்.
ஒருவேளை உண்பவன் யோகி, அதாவது பரதேசம் புகுந்த சன்னியாசி என்றும், இருவேளை உண்பவன் போகி, அதாவது செல்வந்தன் மற்றும் வாழ்க்கையிலே இன்பங்களை அனுபவிப்பன் என்றும், மூன்று வேளை உண்பவன் ரோகி, வியாதிஸ்தர், நோயாளி என்றும் சான்றோரின் வார்த்தைக்கு ஏற்றபடி பாரதியார் உணவின் தேவையை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்திலும் உள்ளது என்று சித்தர்களின் கூற்றுக்கு இணங்க இந்த உடலானது பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. இந்த பஞ்சபூதங்களின் சமநிலையை சமமாக வைத்துக் கொள்வதற்கு உதவுவது உணவு. பசி என்னும் தீ எழும்பொழுது உணவின் தேவை மிக அதிகமாகிறது. காய சண்டிகையின் பெரும்பசி ஒரு வகை தீ என்றால் அந்த மணிமேகலை தன்னிடமிருந்த அட்சய பாத்திரத்திலிருந்த கனி கொண்டு தீர்த்தாள். அதை அறிந்த பாரதி பசிக்கும் உணவுக்கும் உள்ள ஒற்றுமையை விவரிக்கிறார். பசியோடு உணவை சேர்த்து பார்க்கும் பாரதி அவ்வை சொன்ன வார்த்தையாம் ஐயமிட்டு உண் என்பதை நினைவில் கொண்டவராய் உணவு இல்லாதோருக்கு உணவளிப்பது அவ்வையின் வழியாகும் என்று சொல்லும் பாரதி ஊன் மிக விரும்பு என்று சொல்லாமல் ஊன் மிக விரும்பு என்று சொல்லுகிறார். ஒருவர் உணவை மிக விரும்பாமல் உணவு மிக விரும்பு என்கிறார். உணவு மிக என்பது உண்ணும் உணவு அதிகப்படியான அளவிலே தயாரிக்கப்படவும் அனைத்து உலகத்திற்கும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகி இயற்றியான். சலிப்பற்ற கண் போல கெடுக்கும் ஒருவர் இருப்பினும் கேட்காமல் இருப்பதே கோடி நன்மை. கேட்டு பெற்றே வாழ வேண்டும் என்றால் கெட்டு ஒழிய வேண்டும் உலகை படைத்தவன். இரண்டாயிரத்தி ஐம்பதில் பெருமளவில் உணவு பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாகவும் அறுபத்தி ஒரு சதவிகித மக்களுக்கு உணவு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். இவர்களால் பெரிதும் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு வெற்றி வழியினை அவ்வை அன்றே சொல்லியிருக்கிறார். தொழுது ஊன் சுவையின் உழுது ஊன் இனிது. இதை பறைசாற்றும் வண்ணம் பாரதி உழவுக்கு வந்தனை செய்வோம் என்று சொன்னது மட்டுமல்லாமல் அவருடைய இறுதி பயணத்திலே நால்வரில் ஒருவராக பாரதியை சுமந்து சென்ற எருக்கூர் நீலகண்டன் என்பவருக்கு இயற்றிய வரியினை சொல்லி முடிப்பது தகும். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம். பாரதியார் கண்ட பஞ்சமில்லா புதியதோர் உலகத்திற்கு பயணிப்போம். அவ்வை பிராட்டியார் ஆத்திசூடியிலே ஆறாவது வரி, ஊக்கமது கைவிடேல். ஊக்கமது செய்தொழிலில் மனம் சோராமை, உள்ள கிளர்ச்சியை கைவிடேல், நீ தளர்ந்து போக விடாதே. எப்பொழுதும் முயற்சியை கைவிடக்கூடாது. முயற்சி திருவினையாக்கும். உலகத்தில் மிகச் சிறந்த செல்வம் விடாமுயற்சி. உறுதியான மனமே எத்தனை துன்பங்கள் எதிர்கொண்டு வந்தாலும் விடாமுயற்சியுடன் எடுத்த காரியம் செய்து முடிக்கும் வல்லமை கொண்டது.
இடர்களைக் கண்டு கலங்காது மன உறுதியுடன் எடுத்துக்கொண்ட செயலை செய்து முடிப்பவரை பொருளும் புகழும் தேடி விசாரித்துக் கொண்டு வரும். முதலில் அறத்தை செய்ய விருப்பம் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தி அதற்கு பின்னர் நான்கு சூத்திரங்களை கொண்டு அறம் எனப்படுவது மனத்தில் குற்றமில்லாமல் இருப்பதே என்பதை அறிவுறுத்த, அறத்திற்கு இழுக்காக அமைந்துள்ள குற்றங்களாகிய கோபம், அவா அழுக்காறு எனப்படும் பொறாமை, இன்னாச்சொல் ஆகிய உள்ளத்தில் குடிகொள்ளாமல் பாதுகாக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அறத்தை செய்ய முயலும் பொழுது இயல்பாக உண்டாகின்ற இடையூறுகள் காரணமாக உள்ளத்தில் தளர்ச்சி கொண்டு மெலிந்து விடாமல் இருக்க வேண்டும் என்று கூறும் முகத்தான் ஊக்கமது கைவிடேல் என்று அறிவுறுத்துகிறார். ஆயுர்வேத மருந்துகள் சாப்பிடும் பொழுது தேன் ஒரு கிரியா ஊக்கி என்பதால் அந்த மருந்து பொடியை தேனில் கலந்து சாப்பிடச் சொல்வார்கள். சம்ஸ்கிருதத்தில் மது என்றால் தேன் என்று பொருள். எனவே மருத்துவர் சொன்னார், இதைத்தான் ஔவையார் ஊக்க மது கைவிடேல், கிரியா ஊக்கியாகிய ஊக்கத்தை கொடுக்கும் தேனை விட்டுவிடாதே என்று சொல்லி அந்த அர்த்தத்தில் அவ்வை சொல்லவில்லை, நானாக சொல்கிறேன் என்பார். தற்சமயம் அதிகமாகி வரும் மது பழக்கத்தால் சில கேடுகெட்ட உலகத்தார் ஊக்கத்தை தரும் மதுவை கைவிட்டு விடாதே என்று பொருள் கொண்டு மது குவளைகளில் ஊக்க மது கைவிடேல் என்று அச்சடிக்க சொல்லிவிடுவார்கள். இது ஒரு பேச்சுக்கு சொன்னேன் என்றார் மருத்துவர். இதை எழுதும் பொழுது தயவு செய்து ஊக்கம் அது கைவிடேல் என்று எழுத வேண்டும். எந்த ஒரு செயலையும் செய்ய புகும் அளவிலேயே அது முடிவதில்லை. அது முடிய வேண்டும் என்று ஊக்கம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். இடையில் வரும் ஊறுகளால் தளர்ச்சி அடைந்து ஊக்கத்தை கைவிட்டு விடுதல் கூடாது. தமக்கு உயர்வு வேண்டி மனத்திலே எழுச்சி கொள்ளுதல் இனிமையை தரும் என்னும் பொருளிலே உயர்வு உள்ளி ஊக்கம் பெறத்தல் இனிதே என்கின்றது இனியவை நாற்பது என்னும் பதினெண் கீழ் கணக்கு நூல். உடல் வலிமையும் பொருள் வலிமையும் பிற வலிமைகளும் மனத்தில் ஊக்கமில்லாத பொழுது பயனற்றவையாகிவிடும். எனவே உள்ளம் தளர்ந்து ஓய்ந்து விடுதல் கூடாது. மன எழுச்சி என்னும் ஊக்கம் அனைவருக்கும் அவசியமானது என்பதை வலியுறுத்த திருவள்ளுவ நாயனார் ஊக்கம் உடைமை என்று ஒரு அதிகாரத்தையே வைத்திருக்கிறார். ஒருவனுக்கு நிலைத்த செல்வம் எனப்படுவது ஊக்கம் உடைமையே ஆகும். மற்றபடி அவன் பெற்றிருக்கும் பொருட்செல்வமானது நிலைத்து இராமல் நீங்கிவிடும் தன்மை உடையது என்பதை உணர்த்த உள்ளம் உடைமை உடைமை பொருள் உடைமை நில்லாது நீங்கிவிடும் என்றும், மன வலிமையே ஒருவனுக்கு செல்வமாகும், அது இல்லாதவன் உருவத்தால் மனிதனாக இருந்தாலும் அவன் உணர்ச்சி இல்லாத மரமாகவே கருதப்படுவான் என்பதை அறிவுறுத்த உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃது எல்லார் மரம் மக்களாதலே வேறு என்று அருளினார். அறத்தை செய்து உயிருக்கு ஆக்கத்தை தேடிக்கொள்வதற்கு ஊக்கம் இன்றியமையாதது. ஆசைப்பட்டது எதுவும் முயற்சியின்றி உடனே கைகூடுவது இல்லை. எனவே நல்ல செயல்களை செய்வதற்கு ஊக்கம் கொள்ள வேண்டும். எளிதில் பெறக்கூடிய பொருள் நலன்களை கருதி பேராசை காரணமாக அறச்செயல்களை செய்வதிலே மன தளர்ச்சி கூடுதல் கூடாது என்கிறது இனியவை நாற்பது. உற்ற பேராசை கருதி அரண் உருவும் ஒர்க்கம் இல்லாமை இனிது.
மிக்க பேராசையை கருத்துள் கொண்டு அறவழியிலிருந்து நீங்குவதற்கு ஏதுவாகிய மனத்தளர்ச்சி இல்லாதிருத்தல் எளிது என்பது இதன் பொருள். பேராசையானது மிகுந்தால் அது நிறைவுறும் வரையிலே துன்பம், நிறைவேறாவிட்டாலும் துன்பம். ஆனால் அறவழியிலே முயல்வது எப்பொழுதும் உயிருக்கு துன்பத்தை தராது. முயன்ற வரையில் நன்மையே விளையும் என்பதை அறிதல் வேண்டும். இம்மை மறுமை நலன்களை தந்து முடிவிலே அந்தமில்லாத இன்பத்தை தருகின்ற அழிவில்லாத வீட்டின்பத்தையும் தருதலால் அறத்தை கைவிடுதல் கூடாது. எனவே அறச்செயல்களை செய்கையிலே உள்ளத்தளர்ச்சி கொள்ளுதல் அறவே கூடாது என்று கூறும் முகத்தான் ஊக்கம் அது கைவிடேல் என்று அருளினார் நமது பெரிய பாட்டி. அடுத்த பதிவிலே தொடருவோம். மகாகவி பாரதியார் திருவடிகள் போற்றி, அவ்வை பிராட்டியார் திருவடிகள் போற்றி போற்றி.